இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் தரணி, வயது முப்பத்தி மூன்று, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ஹைட்டு, அறுபத்தி ஏழு கிலோ வெயிட்டு, விஸ்வகர்மா வகுப்பினை சார்ந்தவர், கோவை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. புலங்கர ஜாதி சம்மதம், கவுண்டர் வேண்டாம். முப்பத்தி ஏழு வயதுக்குள் ஜாதகம் பார்க்க வேண்டும். இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் தனலட்சுமி, வயது முப்பத்தி ஐந்து, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஹைட்டு, அறுபத்தஞ்சு கிலோ வெயிட்டு, முதலியார் வகுப்பினை சேர்ந்தவர். வருடம் மூணு லட்சம் வருமானம் வாங்குறாங்க. பியூட்டிஷனாக இருக்கிறாங்க. இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் புவனேஸ்வரி, வயது முப்பத்தி நான்கு, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. ஃபைவ் பாயிண்ட் டூ ஹைட்டு, எண்பது கிலோ வெயிட்டு, பாலிஜா வகுப்பினை சார்ந்தவர். பிரைவேட் கம்பெனியில் வருடம் மூன்று லட்சம் வருமானம் வாங்கிட்டு இருக்காங்க. கோவையை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு சொந்த வீடு இருக்குது. இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களோட பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களோட WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.